திருச்சிற்றம்பலம். நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தாணிக்கோட்டகம் கிராமத்தில் மேற்கு முகமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் சிவகாமி அம்பாள் உடனுறை கைலாசநாத சுவாமி ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில்.
மேற்கு பார்த்த சிவாலயம் தரிசனம் பல விஷயம்.
மேற்
நூறு ஆண்டு நூறு நூறு சிவாலயம் தரிசனம் பண்ண பலன்,
இச்சிவாலயத்தில் தரிசனம் செய்தால் நூறு சிவாலய சிவாலயத்தில் தரிசனம் செய்ததற்கு சமமானது.
தரிசன பலன் பலன் கிடைக்கும். ஆகையால் நாலஞ்சு
ஆகையால் வருகின்ற நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு மேல் பத்து பதினஞ்சு மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அது சமயம் பக்த கோடிகள், ஆன்மீக மெய்யன்பர்கள், கிராமவாசிகள், பொதுமக்கள் அனைவரும் வருகை தர அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக வருக.
அரகர நம பார்வதி பதஜே அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பக்தகோடி நண்பர்களே, நாகை மாவட்டம் வேதாரண்ய வட்டம் தாணிக்கோட்டகம் அருள்மிகு சிவகாமி அம்பாள் உடனுறை கைலாசநாத சுவாமி திருக்கோயில் மேற்கு பார்த்த சிவாலயம். இவ்வாலயம் தோன்றி ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலாகும். அதாவது வவ்வா மண்டபம் இருந்தால் அது பழைய காலத்து கோயில் என்று ஐதீகம். இந்த திருக்கோவில் பஞ்சபாண்டவர்கள் பூஜித்ததாக வாய்வழி செய்தி மற்றும் இந்த இந்த ஊரில் ஐந்து சிவாலயங்களிலிருந்து இத்திருக்கோவில் தர்மர் பூஜை செய்ததாக வாய்வழி செய்தி. இன்றும் பஞ்சபாண்டவர்கள் பூஜை செய்ததற்காக தென்மேற்கு மூலையில் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் சொக்கட்டாங்கரை என்ற ஒரு கரை இன்றும் அமைந்திருக்கிறது. நல்ல சிறப்பாக அந்த சொக்கட்டாங்கரை அமைந்திருக்கிறது. மற்றும் நான்கு பக்கங்களில் நாலு சிவாலயம் இருந்து அந்த சிவன் கோயில் இருந்ததுக்கான ஐதீகம் சிவலிங்கம் இருக்கிறது. இத்திருக்கோவில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு திருப்பணி நடந்து கும்பாபிஷேகம் நடைபெற்று தற்பொழுது இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இத்திருக்கோவில் கிராமவாசிகள் முயற்சியாலும் விழாக்குழு முயற்சியாலும் நிர்வாக அரங்காவலர் ஈ ஏ மலர்மன்னன் அவர்கள் முயற்சியாலும் இத்திருக்கோவில் புனரமைக்கப்பட்டு திருப்பணிகள் நடைபெற்று மேற்படி பூர்வாங்க பூஜையாக முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கணபதி ஹோமம், நவக்கிரக ஹோமம் மற்றும் பூர்வாங்க பூஜைகள் நடைபெற்று இன்றைய தினம் யாகசாலை முதற்காலம் பூஜை துவங்கி நான்கு காலங்கள் சிறப்பாக இறையருளால் யாகசாலை நடைபெற்று நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு மேல் பத்தே காலுக்குள் இறையருளால் மகா கும்பாபிஷேகம் நடைபெறவுள்ளது. பக்தகோடிகள், சிவனே செல்வர்கள், ஆன்மீக பெருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு எல்லா வல்ல சிவகாமி அம்பாள் உடனுறை கைலாசநாத சுவாமி பேரருள் பக திருக்கோயில் நிர்வாகத்தின் சார்பாக அனைவரையும் அழைக்கிறோம்.
நாகை மாவட்டம் வேதாரண்யம் வட்டம் தாணிக்கோட்டகம் கிராமம் அருள்மிகு சிவகாம சுந்தரி கைலாசநாதனுடைய முன்னாள் அறங்காவலர் எஸ் அன்பழகபாண்டியன். இத்திருக்கோயிலானது மிகவும் பழமை வாய்ந்த ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலுள்ள இக்கோயிலை காணா சிதம்பரதேவர் அவர்கள் நிர்வாகங்களாகவும் நான் அறங்காவலர்களாக இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஆறாவது மாதம் மிக சிறந்த முறையிலே கும்பாபிஷேகம் செய்து இக்கோயில் பெருமை வாய்ந்தது. அதற்கு பிறகு இப்பொழுது நிர்வாக அறங்காவலர் மலர்மன்னன் அவர்கள் தலைமையிலே இந்த கும்பாபிஷேகம் மிகவும் சிறு சிறப்பாக நடைபெறுகிறது. இக்கும்பாபிஷேகம் மேற்கு பார்த்த சிவாலயம். இத்தோரு திருக்கோயிலுக்கு திரு திருமணமானவர்கள் வந்து ஒரு பதினோரு பிரதோஷம் பன்னிரெண்டு பிரதோஷங்கள் செய்தால் உடனடியாக நிவர்த்தி ஆகிறது. அதுபோல் மகள் மகப்பேறு இல்லாதவர்கள் பதினோரு பதினோ பதினோரு பிரதோஷம் செய்து வழிபட்டால் அவர்களுக்கு மகப்பேறு ஏற்படுகின்றது. இக்கோயில் மிக சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயில். இக்கோயில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை நாலாம் தேதி மகா கும்பாபிஷேகம் பொதுமக்களாகிய உங்களுடைய சீரு சீரோடும் சிறப்போடும் மிக சிறப்பாக நடைபெறுகிறது. இக்குடமுழக்கவனை கண்டுகளிக்க உங்களை எல்லாம் அன்போடு அழைக்கின்றோம்.
திருச்சிற்றம்பலம். நாகை மாவட்டம் வேதாரண்ய வட்டம் தாணிக்கோட்டகம் கிராமத்தில் மேற்கு முகமாக அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் சிவகாமி அம்பாள் உடனுறை கைலாசநாத சுவாமி ஆயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த திருக்கோயில்.
மேற்கு பார்த்த சிவாலயம் தரிசனம் பண்ண விஷயம் நூறு ஆண்டு நூறு நூறு சிவாலயம் தரிசனம் பண்ண பலன்
மேற் இச் இச்சிவாலயத்தில் தரிசனம் செய்தால் நூறு சிவாலய சிவாலயத்தில் தரிசனம் செய்ததற்கு சமமானது.
மேற்கு தரிசன பலன் பலன் கிடைக்கும். ஆகையால் நாலு அஞ்சு.
ஆகையால் வருகின்ற நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒம்பது மணிக்கு மேல் பத்து பதினஞ்சு மணிக்குள் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கிறது. அது சமயம் பக்த கோடிகள், ஆன்மீக மெய்யன்பர்கள், கிராமவாசிகள், பொதுமக்கள் அனைவரும் வருகை தர அன்புடன் அழைக்கின்றோம். வருக வருக வருக.
மேற்கு பார்த்த சிவன் நாகை மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள தாணிக்கோட்டகத்தில் ஸ்தலத்தில் பஞ்ச பாண்டவர் பூஜித்து மேற்கு முகமாக அமைந்த சிவபெருமான் திருமண தடை, புத்திரபாக்கியம், கல்வி மேன்மை, வாழ்நாள் வெற்றி என வேண்டும் வரம் தந்தருளும் அருள்மிகு சிவகாமி அம்பாள் உடனுறை கைலாசநாத சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிவனாய சான்றோர்கள், உபயதாரர்கள் மற்றும் கிராமவாசிகள் அனைவரின் பெரும் ஒத்துழைப்போடு திருக்குட நன்னீராட்டு பெரும் சாந்தி விழா நடைபெறுகிறது.